ஓம் சக்தி. ஒரு நாள் அம்மாவிடம் வேள்வி தொண்டர் ஒருவர் அருள்வாக்கின் போது கேட்டார். அம்மா, உனக்கு அதிகமாக தொண்டு செய்பவனைத்தான் கசக்கி பிழிகிறாய், அடிக்கடி வேலை வாங்குகிறாய், சோதனை வைக்கிறாய். ஆனால் சிலர் நீ எதை சொன்னாலும் தலையாட்டி கேட்டுக்கொண்டு போய்விடுகிறார்கள். உன் கட்டளையை சிரமேற்கொண்டு செய்ய மாட்டேன் என்கிறார்களே. சிலர் தொண்டு செய்வது போல பாவனை பண்ணிவிட்டு போய்விடுகிறார்கள். அப்படிப்பட்ட அவர்களை நீ ஒன்றும் கேட்க மாட்டேன் என்கிறாயே என்று முறையிட்டார். அவரது மனக்குமரலை கேட்ட அன்னை கூறினாள், என்ன செய்வது மகனே, இதுவரை சுளைகளையே விழுங்கிக் கொண்டு வந்தாய். அவ்வப்போது தோலை அப்புறமாக எடுத்து எறிந்திருக்க வேண்டும். அதனை செய்யாமல் தோலையும் சிறுக சிறுக சேர்த்து கொண்டே வந்தாய். தோல் மூட்டையாகிவிட்டது. நாள்பட நாள்பட அழுகிவிட்டது. நாற்றம் எடுக்கும் நிலையும் வந்துவிட்டது. தோலையெல்லாம் வீசி எறிந்துவிட வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் மகனே உன்னை போன்ற சிலரை கசக்கி பிழிகிறேன் என்றாள். அன்னை தோலும் சுளையும் உவமையாக எடுத்துச் சொன்னாளே, அதன் உட்பொருள் என்ன? பிறவிதோறும் நாம் செய்த புண்ணியங்களின் பலனை அனுபவித்து இன்பமடைகிறோமே, அது சுளையை தின்பதற்கு சமம். பிறவிதோறும் பாவங்களையும் சேர்த்து கொண்டு அவற்றை போக்கிக் கொள்ளாமல் மூட்டையாக வைத்திருக்கிறோம். அது தோள்களையெல்லாம் கீழே வீசி எறிந்து விடாமல் மூட்டை கட்டிக்கொண்டே வந்ததற்கு சமம். பாவ மூட்டை பெரிதாகிவிட்டது. நாள்பட்டு நாள்பட்டு அந்த தோள்கள் நாற்றம் எடுக்கத் தொடங்கிவிட்டன. நாம் செய்த பாவங்களை போக்கிக் கொள்ளாததால், அதற்கான எந்த முயற்சியையும் மேற்கொள்ளாததால் அதன் விளைவாகத்தான் துன்பங்களும் துயரங்களும் அதிகமாகி வருகின்றன. வினை பயன்களால் வருகிற இவற்றை போக்கவே சிலரை கசக்கி பிழிகிறாள். பாவனை செய்பவர்களை அவரவர் விதிப்படியே விட்டுவிடுகிறாள். ஒரு புறம் புண்ணியங்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும், இன்னொரு புறம் பாவங்களை கரைத்து கொண்டே வர வேண்டும். இறுதியில் முக்தியில் நாட்டம் வரும்போது பாவம் புண்ணியம் என்ற இன்ற இரண்டையும் அவற்றின் பலன்களையும் துறந்துவிட தயாராகி விட வேண்டும். புண்ணியம் பொன் விலங்கு, பாவம் இரும்பு விலங்கு. இரண்டுமே பிறவியில் தள்ளிவிடும். புண்ணியம் செய்தாலும் கூட மறுபிறவி எடுக்க வேண்டி வருமா? ஆம், வரும். புண்ணியம் செய்தாலும் மறுபிறவி வாய்க்கும். புண்ணியம் செய்தவர்கள் எதை எதிர்பார்த்து செய்கிறார்கள்? ஒரு பலனை எதிர்பார்த்துதானே செய்கிறார்கள். எனவே புண்ணிய பலனை அனுபவிக்க ஒரு பிறவி எடுக்க வேண்டி வரும். எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் மக்கள் தொண்டு தெய்வத் தொண்டு செய்பவர்களுக்கே மறுபிறவி இல்லாத உயர்நிலை கிடைக்கும். இதையே கர்ம யோகம் என்பார்கள். பழைய வினைகளை கரைத்து கொள்ள ஒரு எளிய வழியை அம்மா சொல்கிறார்கள். அதன் நுட்பத்தை அறிந்து யாரும் பின்பற்றுவதில்லை. அது என்ன? கூட்டு வழிபாடு. கூட்டு வழி வழிபாட்டில் கலந்து கொண்டால் பல வினைகள் மாறும், சக்தி அருள் கிட்டும், துன்பம் நீங்கும். இந்த கூட்டு வழிபாட்டில் கலந்து கொண்டு மந்திரங்களை சொல்லும்போது பழைய வினைகள் மாறும் என்கிறாள் அன்னை. ஓம் சக்தி.